ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒரு பாடலை நாம் சேர்ந்து பாடுவோம். இன்று இந்த உலகத்திலே பலவிதமான காரியங்கள் வழியாக நாம் கடந்து போகலாம். ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறாரு, நான் உன்னுடைய திராணிக்கு மேலாக உனக்கு சோதனை கொடுக்க மாட்டேன், சோதனையோடு தப்பித்து கொள்ளக்கூடிய போக்கையும் உண்டாக்குவேன் என்று சொல்லி. ஆதலால் ஆண்டவராகிய கர்த்தரை நாம் துதித்து பாடுவோம். அவர் நம்மை அறிந்திருக்கிறார், நம்மை காண்கின்றார். சிறிய என் இதயம் தாங்கா சுமைகள் நீரென்றும் தருவதில்லை. சிறிய குருவிவும் சித்தமில்லாமல் ஒரு நாளும் ஆழ்வதில்லை. இயேசுவே என் நேசரே, காயம் கட்டும் வைத்தியரே, இன்னும் பூரணமாக்குமே, கிருபை தாருமே. அழியும் என் வாழ்வில் அன்றாட பாரம் அது என்னை தொடர்வதில்லை. அலைகள் ஒரு வார்த்தை சொல்லிட அமரும், ஒரு நாளும் இறைவதில்லை. இயேசுவே நேசரே, காயம் கட்டும் வைத்தியரே, இன்னும் பூரணமாக்குமே, கிருபை தாருமே. அன்பு தகப்பனே, எங்களை உம்மை போல பூரணப்படுத்தும்படியாய் எங்கள் வாழ்க்கையில் நீர் சித்தம் வைத்து எங்களை நடத்தி வருகிற ஒவ்வொரு பாதைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களோடு தங்கியிருந்து எங்களோடு பேசி எங்களை வழிநடத்தும் ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமை. இதற்கு ஆதாரமாக ரோமர் எட்டு பதினெட்டாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். ரோமர் எட்டு பதினெட்டு.
ஆதலால் இக்காலத்துப் பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று எண்ணுகிறேன்.
இந்த வார்த்தை சொல்லுகிறது, இக்காலத்து பாடுகள் இனிவரும் மகிமைக்கு, இனிவரும் மகிமை என்று சொல்லப்படுவதை விட அதிகமாக சொ சொல்லப்பட்டிருக்கிறது. இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. அநேக வருடங்களுக்கு முன்பாக என்னோட அதிகமாய் நல்லா பேசி பழகின ஒரு அருமையான சகோதரி. அவர்களோடு நான் என்னுடைய பாரங்களை பகிர்ந்து கொண்ட காலம் அந்த நாட்களில். அப்படி பகிர்ந்து கொள்ளும்போது ஒரு நாள் அவங்க சொன்னாங்க, சிஸ்டர் உங்களுக்கு இவ்வளவு பாடுகளா, இவ்வளோ பிரச்சனைகளா, எனக்கு உங்களுடைய ஃபோன் வந்தால் கூட எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது சொல்லுவாங்க. ஏன்னா அதை தாங்கிக்கிற அளவுக்கு என் இருதயம் இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அன்னைக்கு தான் இந்த பாடலை எழுதும்படி கர்த்தர் உதவி செய்தார். அன்னைக்கு இரவு நேரத்தில் நான் அதிகமாய் உணர்த்தப்பட்டேன். என் மூலமாக ஆசீர்வாதம் பெற இருக்கிற பிள்ளைகள் என்னை தேவன் ஒரு கருவியாக அவருடைய வாழ்க்கையின் ரட்சிப்புக்கு பயன்படுத்தி கொண்டு வந்தார். இன்றைக்கு நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த நாளில் நான் வந்து என் இருதயத்தை ஒரு வேளை இவர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்க கூடாது என்பது அதிகமாக தெரிஞ்சுது. அன்னைக்கு அழுது கொண்டே இருக்கும்போது கர்த்தர் அந்த பாடலை கொடுத்தார். அதை தான் நம்ம சில அடிகள் பாடினோம். அதுபோல் இன்று நாமும் கூட நம்ம நினைக்கலாம், நம் இருதயத்தை திறந்து ஊற்றிவிட எங்கேயாவது கிடைக்குமா, ஏன் இந்த பாடுகள் எனக்கு என்று இதை குறித்து நம்மால் புரிந்து கொள்ள முடியாத நிலைமையில் பலரது உதவிகளை நாம் தேடலாம். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, இக்காலத்து பாடுகள் இனி உன்னிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று எண்ணுகிறேன். இப்படி வாசிச்சா ரொம்ப நல்லா இருக்கு. பாடுகள் வழியாக போகிற என்னிடத்தில் வெளிப்படும் மகிமை, பாடுகள் வழியாக பிரச்சனைகள் வழியாக போகிற உங்களிடத்தில் வெளிப்படும் மகிமை, இதற்கு எதுவுமே ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. இந்த பாடுகளெல்லாம் மறந்து போய்விடும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறோம். அவர் மூலம் நமக்கு ரட்சிப்பு கிடைக்கிறது. அவருடைய பிதாவின் பிள்ளைகளாகிற ஒரு பாக்கியம், சுதந்திரம் கிடைக்கிறது. பிதாவின் இடத்துல இயேசு கிறிஸ்து பெற்ற அனைத்து காரியங்களும் நமக்கும் அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அவரது பாடுகள் அவைகளும் வாழ்க்கையின் ஒரு பகுதி தான் என்பதை தேவ பிள்ளைகள் மனதில் கொள்ள வேண்டும். ரோமர் எட்டு பதினேழாம் வசனம் சொல்லுகிறது. ரோமர் எட்டு பதினேழாம் வசனம்,
நாம் நாம் பிள்ளைகள் ஆனால் சுதந்திரர் ஆமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும் ஆமே. கிறிஸ்துவுடன் உடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும்.
நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே. நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள். எப்படி ஒரு தாய் தகப்பனுக்கு பிள்ளைகளாக இருக்கிறவங்களுக்கு தாய் தகப்பனுடைய எல்லாவற்றிலும் அவர்களுக்கு ஒரு பங்கு இருக்குதோ, பிதாவினுடைய பிள்ளைகள் நாம் இயேசு கிறிஸ்து மூலமாக அவர்களது குடும்பத்தில் இணைக்கப்பட்ட பிள்ளைகள். அப்படிப்பட்ட பிள்ளைகளானால் எல்லாவித சுதந்திரம் நன்மைகள் நமக்கு உரியது. தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவின் உடன் சுதந்திரரும் ஆமே. அப்போ ஆண்டவராகிய இயேசு நமது மூத்த சகோதரர்.
அண்ணன் வச்சுக்கலாம், அது நிறையா பேருக்கு பிடிக்கும். அண்ணன்னு ஒரு உறவு இருந்தால் ஒருவேளை நம்முடைய பாரங்களெல்லாம் நாம் கொஞ்சம் இறக்கி வைக்கலாம் என்று நினைப்பாங்க சில பேர். அப்போ கிறிஸ்துவுடனே கூட நாம் எப்படி இருக்கிறோம்? கிறிஸ்துவுக்குள் உடன் சுதந்திரர். அந்த குடும்பத்தில் பிதாவாகிய தேவன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அவரோடு நாம் இணைக்கப்பட்டிருக்கிற நாம் எல்லாம் அவரோடு பிறந்த பிள்ளைகளைப் போல கிறிஸ்துவுடனே நாமும் கூட உடன் சுதந்திரர். அவருக்குள்ள உரிமை எல்லாமே நமக்கும் இருக்கிறது. பிதாவினிடத்தில் உள்ள உரிமை நமக்கும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். இன்றைக்கு பாடுகளை நாம் விரும்புகிறோமா? பாடுனாவே நம்ம பயப்படுகிறோம், இன்னும் எவ்வளவு பாடுகள் சகிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஒன்று பேதுரு நாலு பன்னிரெண்டு முதல் பத்தொன்பதில் நாம் வாசிக்கும்போது, பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களி கூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். நம் நடுவில் பற்றி எரிகிற ஒரு அக்கினி, ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. இந்த அக்னியை குறித்து ஏதோ புதுமை என்று நினைக்காதீங்க. தானியேலுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம், அந்த அக்னி சூளை எப்போது இருக்கிறத விட ஏழு மடங்கு அதிகமாய் அது சூடாக்கப்பட்டது. ஆனால் தானியேலுடைய விசுவாசமோ அதைவிட மேலானதாக இருந்தது. ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் எங்களை தப்புவிப்பார், இந்த அக்னிக்கும் தப்புவிப்பார், ஒரு வேளை தப்புவியாமல் போனாலும் என்கிறதுல அவருடைய உறுதி வெளிப்படுகிறது. இப்போ இந்த நாட்களில் தேவன் நமக்குள்ள இப்படிப்பட்ட உறுதி உறுதியான ஒரு உறுதியான விசுவாசம் இருக்கணும்னு எதிர்பார்க்கிறார். இப்போ கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களி கூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். கிறிஸ்துவோட பாடுபடுகிறவர்கள் தான் கிறிஸ்துவோடு கூட மகிமையில் நாம் உடன் சுதந்திரராக நாம் மகிழ்ச்சியாக நாம் சந்தோஷப்பட்டு களி கூற முடியும். இக்காலத்து பாடுகள் இனிவரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறலுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக. யோசேப்புடைய வாழ்க்கையில் எவ்வளவோ தீமை வந்த போதிலும் எல்லாமே அவருடைய வாழ்க்கையில் நன்மைக்கு ஏதுவாகவே இருந்தது. ஒரு நாளிலே அது வெளியரங்கமாக முழுவதுமாக புரிந்தது. அது வரைக்கும் கூட யோசேப்பை எந்த இடத்துலையும் வெட்கப்படுத்தாதபடி தலையாக தான் வைத்திருந்தார். அவன் வாலாக மாறாதபடிக்கு தலையாக மேன்மையாகவே வைத்திருந்தார் அந்த யோசேப்பை. இன்று அந்த தேவன் தான் உங்களுடைய என்னுடைய தேவன். கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால், பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேலே தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். ஆதலால் உங்களில் ஒருவனும், வாசிப்போம் பதினஞ்சாம் வசனம்.
ஆதலால் உங்களில் ஒருவனும் கொலைபாதகனாயாவது, திருடனாயாவது, பொல்லாங்கு செய்தவனாயாவது, அந்நிய காரியங்களில் தலையிட்டுக் கொண்டவனாயாவது, பாடுபடுகிறவனாயாவது இருக்கக்கூடாது.
ம் ம் பாடுபடுகிறது எதுக்காக? நம்ம கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுபடுகிறோமா? தேவனுடைய ஊழியத்தை செய்வது நிமித்தம் பாடுபடுகிறோமா? ஒருவேளை ரட்சிக்கப்பட்டது நிமித்தம் ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் நடுவிலே, முரட்டாட்டம் உள்ள பிள்ளைகள் நடுவிலே நாம் பாடுபட்டு கொண்டு இருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டது நிமித்தம் நாம் வாழுகிற பகுதியில், வேலை செய்கிற ஸ்தலங்களில் ஒருவேளை நாம் பாடுபட்டு கொண்டு இருக்கிறோமா? அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றபடி கொலை பாதகனோ, திருடனோ, மற்ற பொல்லாங்கு செய்கிறவனோ, அந்நிய காரியத்தில் தலையிடுகிறவனோ, இப்படிப்பட்டவர்கள் அவங்க பாடுபடுகிறதா இரு இருக்கிறது செய்த தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். இன்றைக்கு நியாய தீர்ப்பு வருகிற காலம். இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து முன்னேறி செல்ல வேண்டியவர்களாக காணப்படுகிறோம். நாம் எதற்காக பாடுபடுகிறோம் அதை யோசித்தாதான் அந்த பாடுகள் வழியாக தேவன் நம்மிலே மகிமைப்பட போகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்க முடியும். அதில் இந்த நாளில் கர்த்தரை வார்த்தை சொல்லுகிறது, நீதிமானே ரட்சிக்கப்படுறது கடினமாய் காணப்படுகிறது, பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்? ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டிகர்த்தாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். அப்போ பாடுகள் அவசியமானது. எதினால் வருகிறது அதுதான் நம்முடைய மனதிலே யோசிக்க வேண்டியது. தேவனுக்காக அவர் சித்தம் செய்து வாழும் வாழ்வி நிமித்தம் பாடுகளா, அதுதான் நம்முடைய நம்மை தேவனுடைய பிள்ளைகள் என்கிற ஒரு அந்தஸ்துக்குள் காத்து வருகிறது. மகிமை உண்டு. மற்றபடி எப்படி நம்ம அவைகளெல்லாம் மேற்கொள்ள முடியும்? எபிரேயர் பன்னிரெண்டு ஐந்து முதல் பதினேழு வசனங்களில் நாம் வாசிக்கும்போது சில வசனங்களை மாத்திரம் வாசிக்க போகிறோம். ஐந்து முதல் ஏழு வசனங்கள். எபிரேயர் பன்னிரெண்டு ஐந்து முதல் ஏழு பதினேழு. அதில் இப்போ வாசிக்க போகிறது ஐந்து முதல் ஏழு.
அன்றியும் என் மகனே.
கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்பட்டும் சோ கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே.
என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே. அவர் கடிந்து கொள்ளுகிறார்னா சோர்ந்து போயிடாதே. ஒவ்வொரு உபத்திரவத்தின் பாதையும் தேவ பிள்ளைகளாய் நாம் வாழுகிற நாட்களிலே நம்மை அது முன்னே கொண்டு செல்லுகிறது. உலகம் நம்மை பகைக்கும் போது, வெறுக்கும் போது நாம் தேவனுடைய ஆவியானவரால் அதிகம் அதிகமாய் நிரப்பப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தோடு ஒத்து போகிற பிள்ளைகளுக்கு ஒருவேளை உலகத்தில் அநேக சிநேகிதர்கள் கிடைக்கலாம். ஆனால் தேவனுடைய ஆவியானவரோடு இணைந்து வசனத்தின் படி வாழுகிற பிள்ளைகளுக்கு ஒருவேளை இந்த உலகம் வெறுக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் நம்மோடு கூட மகிமைப்பட்டு கொண்டே இருப்பார். நமது வாழ்விலே வெளிப்படுத்தி வெளிப்பட்டு கொண்டே இருப்பார். சோர்ந்து போகாதே என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று சொல்லி இந்த புத்திமதியை நீங்கள் மறந்துட்டீங்க. சிட்சையை நீங்கள் சகிச்சிங்கன்னா ஆண்டவர் எப்படி உங்களை நடத்துகிறார்? புத்திரராக, மகனாக, மகளாக. ஒரு நல்ல தகப்பன் தான் சிட்சிப்பார். சில தகப்பன்மார் அவங்களே பாவத்தில் இருக்கும்போது தாய் தகப்பன்மார் தன் பிள்ளைகளை வந்து அவங்க ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. தவறு செய்தால் கூட ஒன்றும் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு சொல்கிறதுக்கு எந்தவித தகுதி இல்லாத ஒரு நிலையில் காணப்படுவாங்க. அதோடு அவங்க எப்படி போனால் என்ன என்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஒரு நல்ல தகப்பன் தன்னுடைய பிள்ளையை சிட்சிக்கிறார். அந்த சிட்சையை நம்ம சின்ன பிள்ளைகளெல்லாம் தாங்கி கொண்டோம். இப்போ சொல்கிறாரு, அவங்கெல்லாம் கொஞ்ச நாள் உன்னுடைய தகப்பனா தாயாக இருப்பாங்க, அப்புறமா அவர்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்ந்து முடித்து நித்திய ராஜ்யத்துக்கு போயிடுவாங்க. ஆனால் நித்தியத்திலும் தொடருகிற ஒரு உறவு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உறவு, அதற்காக நம்ம இந்த உலகத்தில் வந்து சிட்சிக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அதை நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய சமூகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும்? பன்னிரெண்டு முதல் வாசிக்கலாம். ஆகையினால்
ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி,
ம் திரும்ப நிமிர்த்த வேண்டும். நெகிழ்ந்த கைகள், தளர்ந்த முழங்கால்கள், அதை திரும்ப நிமிர்த்தி
முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள்.
உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆண்டவர் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துகிறவர். பரலோகத்துக்கு நாம் போய் சேர வேண்டும் என்பதற்காக நம் பாதைகளை அவர் பொறுப்பு எடுத்து கொள்ளுகிறவர். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னெல்லாம் உனக்குள்ளே இருக்க வேண்டும், எல்லாரோடையும் சமாதானமாக இரு, பரிசுத்தமாக இரு. பரிசுத்தம் இல்லைன்னா தேவனை ஒருவர் தரிசிக்கவே முடியாது. அது மாதிரி கசப்பு வைக்காத இருதயத்தின் ஆழத்தில்.
பதினாறாம் வசனம் சொல்லுது, வேசிக்கள்ளனாய் இருக்காத, ஒரே ஒரு வேளை போஜனத்துக்காக உன்னுடைய அருமையான பங்கை நீ இழந்து போய்விடாத, ஏன்னா அதற்கு பிறகு நீ அது உனக்கு கிடைக்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ கர்த்தருக்கு அடங்கி நடக்க நம்மை வழி நடத்துகிறது. எப்படி ஒரு சமுத்திரத்தினுடைய அலை வேகமாய் வருது, ஆண்டவர் சொல்றார் அவ்வளோதான், இறையாதே, அதுதான் உன்னுடைய லெவல் என்று சொல்வது போல நமது வாழ்வில் கூட பாருங்க, இந்த சிட்சையின் காலங்கள் நமக்குள்ளே இருக்கிற எல்லாவித பெருமைகளையும் அடங்க பண்ணுகிறது. நான் ஒன்றுமில்லை என்று சொல்லி நம்மை அறிய வைக்கிறதாய் காணப்படுகிறது. ஓ இதை நம்ம சங்கீதம் எண்பத்தி ஒம்பது ஒன்பதில் வாசிக்கிறோம். தேவரீர் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவர், அதன் அலைகள் எழும்பும்போது அவைகளை அடங்க பண்ணுகிறவர். நம்மை கூட ஆண்டவர் அப்படித்தான் அருமையான சில பாதைகள், அந்த பாதைகளில் அவருக்கு நாம் சரண்டர் பண்ணி இன்னமும் ஒரு பரிசுத்தத்துக்குள்ளாக போகிறது தவிர வேறொரு வழி இல்லை என்கிற நிலைமையில நம்மை தேவன் நடத்துகிறார். கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கில சொல்லப்பட்டிருக்கு, ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், நகைப்பை பார்க்கிலும் துக்கிப்பு நல்லது, முக துக்கத்தினாலே இருதயம் சீர்படும். இன்னைக்கு பத்து பேரோட நின்று சிரிக்கிறது, அதை விட ஒருவேளை நம்ம இப்படி தேவனுடைய வார்த்தைகளை ஒருவருக்கொருவர் பல அனுபவங்களை நாம் ஒருவருக்கொருவர் சொல்லும்போது தேவனுடைய வார்த்தைகள் இப்படி சொல்லுகிறது, நாம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது, நாம் நடக்க வேண்டும். சில நேரங்களில் முக துக்கம், வேத வசனங்கள் நாம் செய்கிற பாவங்களை கண்டித்து உணர்த்தும் போது, பிறர் மூலமாக நாம் உணர்த்தப்படும் போது நமக்கு ஒரு துக்கம் வருகிறது. ஆனால் அதனால இருதயம் சீர்படுகிறது. சாத்தான் நம்மை குறித்து வெட்கப்பட்டு போகும்படியாய் கர்த்தர் நம்மை நடத்துகிறார். பிரசங்கி ஏழு எட்டு முதல் பத்து வசனங்களை வாசிக்கலாம்.
ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது.
ம் ம்
பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன்.
ம்
உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிகொள்ளும்.
ம் ம்
இந்நாட்களை பார்க்கிலும் முன்னாட்கள் நலமாயிருந்தது என்று சொல்லாதே. நீ இதை குறித்து கேட்பது ஞானமல்ல.
ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கலும் முடிவு நல்லது. ஒரு நம்முடைய பாதையில் நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே இப்படியே துன்பங்கள் நிறைந்ததாக இருக்க போகிறது கிடையாது. அது ஒரு நாள் முடிவடையும். ஒருவேளை அதற்கு பிறகும் மறுபடியும் தொடரலாம் வேறு விதத்தில் பிரச்சனைகள். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, பொறுமையோடு பத்து நாட்கள் நீங்கள் உபத்திரப்படுவீங்க, ஆனால் மரண பரியந்த நீ உண்மை உள்ளவனாயிரு, ஜீவ கிரீடத்தை விட்டுறாத. பத்து நாள் தான் உங்களில் சிலரை காவலில் போடுவிப்பான் சாத்தான், ஆனாலும் நீ மரண பரியந்த உண்மையுள்ளவனாய் இரு. இப்போ இந்த நாட்களில் இப்படிப்பட்ட உறுதி உடையவர்களாய் நாம் இருக்கும்போது ஒருபோதும் நாம் சோர்ந்து போக மாட்டோம். சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் கொள்ளும் குடிக்கொள்ளும்.
இந்த நாளை விட அந்த நாள் நல்லா இருந்தோம், கர்த்தருக்குள்ள வராத நாள் தேவனுடைய ஊழியத்தை செய்து நான் கெட்டு போயிட்டேன்னு ஒரு வார்த்தை அப்படி சொல்லாத என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. தேவனுடைய செயலை நீ நல்லா கவனித்து பார்த்தா அவர் ஒன்றை கோணலாக்கினா அவர் தான் அதை நேர்வழியாக்க முடியும், நேர்மையாக்க முடியும். வாழ்வு காலத்தில் நன்மை அனுபவித்திரு, தாழ்வு காலத்திலே நீ சிந்தனை செய். அவர் கரத்தில் இருக்கு. அவர் எல்லாவற்றையும் குறித்து நமக்கு விளக்கமாக சொல்ல மாட்டார். ஆனாலும் கர்த்தருடைய சமூகத்திலே நான் எத்தனை பொறுமையாய் இன்று எனக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்திலே நான் பொறுமையாய் பாடு சகிக்கிறேனோ, அவருக்காக அவர் நிமித்தமாக தூய்மையான வாழ்வு வாழும்போதே நான் பாடு அனுபவிக்கிறேனோ, அதெல்லாம் என்னிடத்திலிருந்து ஒரு மகிமை வெளிப்பட போகிறதே, அந்த மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. இப்படி தான் ஒரு சிலரை தேவன் வந்து வரங்களினால் நிரப்புகிறார், கிருபைகளினால் நிரப்புகிறார். உபத்திரவத்தின் பாதையில் அவங்க தனிமையை கடந்து போகிறாங்க. உபத்திரவத்தின் முடிவில் அவர்கள் அநேகம் ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாகறாங்க. அந்த கிருபை வெளிப்படும் போது உள்ளத்தின் ஆழத்தில் மிகுந்த சந்தோஷம். அந்த நாள் நம்ம பட்ட அந்த பாடுகள் இன்று மகிமையாய் எனக்குள்ள வெளிப்பட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறதே என்று நினைக்கும் போது பட்ட பாடுகளெல்லாம் மறைந்து போய்விடும். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஏழு முதல் பத்து வசனங்களில் கூட நாம் வாசிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் கூட அப்படித்தான் தன்னுடைய உள்ளத்தை அவர் யோசித்து பார்க்குறார். நம்ம கூட அன்னன்னைக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். நான் என்னுடைய இருதயத்தில் ஒரு பெருமை குடிக்கொள்ளாதபடி, சிலருக்கு சில பிரத்யேகமான வரங்கள், கிருபைகள் மாதிரி தாளந்துகள், நல்ல ஞானம், நல்ல வேலை, நல்ல வருமானம், எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு காரியம், முதன்மையான இடம் எல்லாம் இருக்கலாம். ஆனால் இதனால் நான் உயர்த்தாதபடிக்கு ஒரு முள் கொடுத்துருப்பார் சில பேருக்கு மட்டும். அந்த முள் என்ன செய்யும்? நீ ஒன்றும் இல்லை, என்ன சார்ந்து கொள், உன்னால் ஒன்றும் நடக்காது, நான் தான் உன்னை நடத்தினேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுவார். அப்படித்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். எனக்கு ஆவிக்குரிய பல மேன்மைகள் இருக்கலாம், இதை குறித்து நான் பெருமை பாராட்டாதபடி என் மாம்சத்திலே ஒரு முள் இருக்கிறது. நான் வேண்டிக் கொண்ட ஆண்டவர்கிட்ட மூன்று தரம். அவரோ என்ன சொன்னார்? ஒன்பதாம் வசனம் வாசிக்கலாம்.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பெலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்.
என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலம் பூர்ணமாய் விளங்குன்னு சொல்கிறார். இப்போ கிறிஸ்துவின் பலம் ஒவ்வொரு நாளும் எனக்கு கிடைக்குதே, தேவ வல்லமை கிடைக்குதே, அதனால் என் வீக்னஸ் நான் பார்க்கல, என் பலவீனம், என் சரீரத்தினுடைய வேதனை நான் பார்க்கல, என்னை முள்ளாக தைத்து வேதனைப்படுத்துகிற என் குடும்ப சூழ்நிலையை நான் பார்க்கல, நான் என்ன செய்கிறேன்? இதெல்லாம் பிரியமாய் இருக்கிறேன் என் ஆண்டவருக்காக. கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் எல்லா பலவீனங்கள், நிந்தைகள், அவமானங்கள், நெருக்கங்கள், துன்பங்கள், இடுக்கண்கள் எல்லாவற்றிலும் நான் பிரியப்படுகிறேன். இப்படி நாம் அணைத்து கொள்ள முடியுமா பாடுகளை? ஒன்று கொரிந்தியர் பதினொன்று முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டில் கூட நாம் வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட பாதைகளில் போகிற பிள்ளைகள் தங்களை தாங்களே நிதானித்து அறிவாங்க. அப்போ நிதானித்து அறியும் போது நாம் என்ன செய்கிறோம்? ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடி நாம் நியாயம் தீர்க்கப்படாத ஒரு ஜீவியத்திற்குள்ளாக வருகிறோம். ஆண்டவர் என்னை நியாயம் தீர்க்காத படிக்கு அந்த பாதைகள் என்னை புடமிட்டு என்னை தூய்மையாய் காத்து கொள்ளுகிறது, எனக்குள் ஒரு தாழ்மையை கொண்டு வருகிறது என்று சொல்லி இந்த காரியங்களை நாம் யோசிக்கும் போது நமக்கு தேவன் நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது ரெண்டு கொரிந்தியர் ஆறு மூன்று முதல் பத்தில் கூட பதினாலாம் நாலாம் வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும்போது ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு சொல்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். இந்த பாடுகள் எங்களுக்கு கொடுத்த தேவ மகிமை எவ்வளவு பெரியது. இதை வாசிக்கும்போது மிகுந்த பொறுமையிலும் எந்த விதத்திலும் எங்களை தேவ ஊழியர்களாக நாங்கள் விளங்க பண்ணுகிறோம். மிகுந்த பொறுமையிலும் உபத்திரவங்களிலும் நெருக்கம், இடுக்கண், அடி, காவல், கலகம், பிரயாசங்கள், கண் விழிப்புகள், உபவாசங்கள், கற்பிலே அறிவு கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தம், தயவு, பரிசுத்த ஆவியினால் மாயமற்ற அன்பு, சத்திய வசனத்திலும் திவ்ய பலத்திலும் என்று சொல்லி அநேக காரியங்களை சொல்லி அவர் சொல்லுகிறார். எப்பொழுதும் துக்கப்பட்டா கூட சரி, நாங்கள் சந்தோஷப்படுகிறவர்களாக இருக்கிறோம். ஒருவேளை எங்ககிட்ட ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், பல சந்ததிக்கு சேர்த்து வைக்காமல் இருக்கலாம், ஆனால் தரித்திரராய் அநேகர் நினைக்கலாம். ஆனால் விசுவாசத்தை உடையவர்களாக இருந்து அநேகருடைய வாழ்க்கையில் அவர்களை ஐஸ்வர்யவான்கள் ஆக்குகிறவர்களாக நாங்கள் மாறுகிறோம், மாற்றப்பட்டிருக்கிறோம். ஒன்றுமே இல்லை, ஆனால் எங்களுக்கு குறைவானது என்ன இருக்கிறது? ஒன்றுமே கிடையாது. அப்படி தேவன் எங்களை எங்களுக்குள்ளிருந்து மகிமைப்படுகிறார். அப்போ இந்த மாதிரி காரியங்கள் இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் கூட நடந்து போகிற பாதையில் ஒரு துன்பம் கூட வீண் போகிறதே கிடையாது. குறிப்பாக கர்த்தருக்குள்ளே வந்த பிறகு, கர்த்தரை இரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்ட பிறகு நம்முடைய வாழ்க்கையில் வருகிற துன்பங்கள் நிச்சயமாக நம்மளது மகிமை வெளிப்பட வைக்கும். அதற்காக நாம் கர்த்தரை துதிப்போம், ஜெபம் பண்ணலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைங்களை பிளஸ் பண்ணுங்க தகப்பனே. முதலாவது பாடுகள் எது நிமித்தம் வருகிறது? தவறு செஞ்சு வந்தா அந்த தவறுக்காக பாவங்களுக்காக மனம் திரும்ப கிருபை தார்.
கர்த்தருக்குள்ளாக வந்து நாளுக்கு நாள் முன்னேறி செல்லும்போது பாடுகள், சிட்சைகள், சில வேதனைகள் வந்தா அதற்காக என்னிலிருந்து ஒரு வல்லமையான ஒரு மகிமை வெளிப்பட போகிறது என்று சொல்லி சந்தோஷமாய் அந்த பாதையை கடந்து செல்ல கிருபை தார், பொறுமையை தார், வல்லமை மேல் வல்லமையை தரித்து எல்லா தீய கிரைகளையும் அழித்து ஜெயம் எடுக்கும் பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும், எங்களை பாதுகாத்துக் கொள்ளும் வழி நடத்தும். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.